அன்புக்குரிய தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு Be Tamil தொலைக்காட்சியுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய தமிழ் சொந்தங்களே, இன்று நான் கதைக்கப் போகும் விடயம், தமிழினி என்ற ஒரு அழகிய இளம் பெண், இரண்டாவது போதநாயகி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அழகிய இளம் பெண். இந்த இரண்டு பெண்களும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். அந்த மயில் போல அழகான தோற்றமுடைய மிகச்சிறந்த அறிவான அந்த சகோதரிகளை நினைத்து கவலையுடன் நான் இன்று கதைக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, சைலண்ட் கில்லர் என்று ஆங்கிலத்தில் ஒரு வசனம் உண்டு. சைலண்ட் கில்லர். அதென்ன சைலண்ட் கில்லர் என்றால் சத்தம் போடாமல் அமைதியாயிருந்து கொல்வது. பார்க்கும் பொழுது மிக அழகாக, ஒரு அன்பாக, ஒரு மிக மாண்பாக அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்கிற வேலை கொலை. கொலை என்றவுடன் கொல்வது, கொலை செய்வது பிழை என்று நீங்கள் உடனே எடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு நிகழ்வுக்கு போயிருந்தால் அந்த நிகழ்விலே நீங்கள் நல்ல தமிழை விட்டு ஆங்கிலம் சொல்லுவேன். நாங்கள் சிக்கன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு ஒழுங்கு பண்ணுறோம் உங்களை எல்லாருக்கும். சரி, ஓகே, எல்லாரும் சொல்லி சந்தோஷம், ஓகே, பரவாயில்ல என்று. அப்போ அந்த நிகழ்வுக்குரியவர் ஒழுங்கு பண்ணி கொடுத்தோன்னே சாப்பாடு நல்லா இருக்குது, thanks பண்ணிட்டு போவினோம் எல்லாரும். சிக்கன், அந்த கோழிக்கறி சமைக்கிறவர் ஒரு கொலையாளி. அந்த கோழிக்கறியை கொல்வது என்பது ஒரு கொலை. ஆனால் அவர் கொன்று அதை சமைத்த பொழுது, அது ருசியாக இருக்கும் பொழுது அதை சமைத்தவர் சமையல் கலைஞன். அங்கே கொல்லப்பட்ட கோழி என்பது சமையல் கலையாக மாறுகிறது. அதாவது கொலை என்பது பல சந்தர்ப்பங்களில் கலையாக இருக்கின்றது, சில சந்தர்ப்பங்களில் தாங்க முடியாத வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒரு உணவை கொன்று சாப்பிடும் பொழுது எங்களுக்கு அது கலையாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது. ஆனால் அதற்காக ஒரு மனிதனை கொல்வது என்பது தாங்க முடியாத துயராக இருக்கின்றது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழினி என்ற பெண் சாவச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி செயலாளராக இருந்திருக்கின்றார். அவர் தீப்பிடித்து இறந்திருக்கின்றார். அது கொலை, தற்கொலை என்ற வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முகநூலில் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி, உதவி விரிவுரையாளக்கூடிய சந்தர்ப்பம் அவருக்கு இருந்தது. அப்பொழுது அவள் அரசாங்க உத்தியோகத்துக்கான பரீட்சை எழுதி சித்தி அடைந்ததால் அந்த உதவி விரிவுரையாளர் வரக்கூடிய சூழலை விட்டு அவள் அரசாங்க வேலைக்கு நுழைந்தாள். இலங்கையிலே கடினமான பரீட்சையான SLES SLAS என்று அந்த பரீட்சை இரண்டு இருக்கின்றது. அதிலே பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி சித்தி அடைந்து பிரதேச செயலகத்து உதவி பிரதேச செயலாளர்கள் பதவி வகித்திருக்கிறார். ஒரு அறிவானவள், அழகானவள், அன்பானவள், பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, பட்டம் இருக்குது, பதவி இருக்குது. ஆனாலும் அவள் இறந்து விட்டாள். 36 வயசுக்குள் அவள் வாழ்க்கை முடிந்து விட்டது. அன்பு தமிழ் சொந்தங்களே, வாழ்க்கை என்பது 100 மீட்டர் ஓட்ட போட்டியா 5000 மீட்டர் ஓட்ட போட்டியா? 5000 மீட்டர் ஓட்ட போட்டி. இப்போ 100 மீட்டர்னா அப்படி அப்படி கண்ணை மூடிக்கொண்டு கியூ அப்படி கண்ணை மூடிக்கொண்டு இழுக்க அந்த இடத்துல போய் நிற்போம் முதலாம் இடம். 5000 மீட்டர் அப்படி இல்லை. எத்தனை பேர் ஓடினோம், எத்தனை ரன்னில் ஸ்லோவாக போகணும், எந்த ரன்னில் முன்னுக்கு போகணும், எந்த ரெக்கில் மாற வேணும் என்ற கொஞ்சம் மூளைக்கும் வேலை இருக்குது. ஸோ வேகம் விவேகம் ரெண்டும் கலந்தான் 5000 மீட்டர். அப்போ வாழ்க்கை என்பது 5000 மீட்டர் ஓட்ட போட்டி போல. சிலர் 35 வயசில் இருந்துருவார்கள், சிலர் 100, 80, 90 வயசு வரை வாழ்வார்கள். இதில் யார் வெற்றியாளர் என்றால், இந்த உலகத்தில் நாங்கள் அடைகிறதுக்கு, பார்க்கறதுக்கு, ரசிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. இந்த உலகத்தில் பிறந்து இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கு, ரசிப்பதற்கு. ஆகவே மெல்லென பாயும் தண்ணி கல்லை உருகி பாயும் என்பது போல மெல்ல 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 இருந்து இந்த உலக வாழ்க்கையை அழகாக அனுபவித்து போறவர்கள்தான் வாழ்க்கையின் வெற்றியாளர்கள். ஆகவே இந்த தங்கச்சி 36 வயசுக்குள்ளே இறந்துட்டா மிகப்பெரிய வேதனையான விஷயம். சரி, இங்கே விடயம் என்னென்றால் கொலையா தற்கொலையா? என் அன்பு தமிழ் சொந்தங்களே, தற்கொலையும் பல சந்தர்ப்பங்கள் கொலையாக மாறுகின்றது. சைலண்ட் கில்லர் என்ற விடயத்துக்கு நான் வருகின்றேன். சைலண்ட் கில்லர் தென்னிந்திய சினிமாவிலே அஜித்குமார் மிகச்சிறந்த ஒரு நடிகர். அவரை சைலண்ட் கில்லர் என்று வர்ணிப்பார்கள். அதாவது ஒரு நல்ல நல்ல நோக்கத்தில் வர்ணிப்பார்கள். சத்தம் போடாமல் இருப்பார், ரசிகர் மன்றங்களை கூட்ட மாட்டார், தேவையில்லா வந்து செவ்வி கொடுத்து தன்னை வந்து கிளுகிழுப்பு உருவாக்கி விளம்பரப்படுத்த மாட்டார், கிசுகிசுக்களை தானே பிளான் பண்ணி உருவாக்கி பப்ளி விளம்பரம் செய்ய மாட்டார். எங்கேயாவது சத்தம் கூட இருந்துட்டு திடீரென்று ஒரு நல்ல அழகான படத்தை கொடுப்பார். வியாபார உலகில் மிகச்சிறந்த இடத்துல இருப்பார் அஜித்குமார். சத்தம் போடாமல் இருந்து மற்ற நடிகர்களை அடித்து துவம்சம் செய்கிறதுல அஜித்குமார் கட்டிக்கார். ஸோ அவர் ஒரு சைலண்ட் கில்லர், நல்ல விடையது, சரிதானே? இப்படி சைலண்ட் கில்லர்கள் கெட்ட விடயங்கள் கூடயும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழினி வந்து இறந்ததற்கான காரணம் பாருங்க. தமிழினிக்கு பக்கத்துல இருந்த அவற்றை புள்ள சாக இல்லை.
அப்படி என்றால் யாரும் தீ வைத்து கொளுத்திருக்கிறார் என்று எடுக்கலாம். சரி, அப்படி எடுக்கலை என்று சொன்னால் தமிழினி தற்கொலை செய்தாலும் அதற்கான காரணம் என்ன? என்னுடைய வைத்திய நண்பர்கள் பலரிடம் இது பற்றி ஆலோசித்தேன், கருத்துக்களை கேட்டேன். ஏன்னா நான் திருமணம் செய்யாதவர், அவர் திருமணம் செய்தால் எப்படியான ஃபீலிங்ஸ் என்னென்ன மாதிரி இருக்கும்னு கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், வயிற்றிலே குழந்தை இருக்கும் பொழுது சில ஹார்மோன்கள் ஓமோன்கள் சுரக்கும். அந்த நேரத்திலே அவர்கள் முதல் இருந்தது போலே இருக்க வாய்ப்பில்லை. பகலில் வந்து ஒரு தொழில் செய்கிற இடத்துல நல்ல ஃப்ரெஷ்ஷாக அழகாக ஆளுமை இருந்தாலும் கூட இரவில் போய் வயிற்றில் குழந்தையை சுமந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு துயரோட பல துக்கங்களோட படுத்திருக்கும் பொழுது இன்னும் ஒருத்தர் வந்து ஆறுதலாக இருக்கணும். அவர் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி அவளை மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்கு ஆளாக்கும் பொழுது தலையிலே புலன் நரம்பு அல்லது மைய நரம்பு என்று சொல்லக்கூடிய அந்த நரம்புகள் சூடேறும். அதாவது மின்சாரம் பாய்வது போலே தலை ஃபுல்லாக வெடிப்பது போல இருக்கும். சில ஹார்மோன் ஹோமோன்கள் பெருக்கெடுக்கும், சில ஹோமோன்கள் சுரக்காமல் இருக்கும். ஏற்கனவே இவள் 2 பேருக்காக போராட வேண்டி இருக்குது, தூங்க வேண்டி இருக்குது, சாப்பிட வேண்டி இருக்குது, படுக்க வேண்டி இருக்குது, எழும்ப வேண்டி இருக்குது. வயிற்று குழந்தையோடு இருக்கும் பொழுது மத்தியானத்திலே பார்த்த தமிழினி இரவிலே பார்க்க முடியாது, இரவிலே பார்த்த தமிழினி காலையில் பார்க்க முடியாது. வயிற்றில் குழந்தையை சுமக்கும் ஒவ்வொரு பெண்களும் அவர்கள் அவர்களாக இல்லை. ஏனென்றால் அவர்களுக்குள் இன்னொரு ஆள் இருக்குது. நாங்கள் முட்டாள்தனமாக சொல்லுவோம், செத்து போடுது, வாழ தெரியாது, அப்படி சொல்லக்கூடாது. எங்களோட இயக்கத்திலேயே ஒரு மரபு இருக்குது என்று சொன்னால் எதிரியிடம் பிடிபடக்கூடாது. பிடிபடுற சூழல் வந்தால் நெஞ்சில் கொழுவி இருக்கிற சைனட் குப்பியை கடித்து சாகணும். ஏன் அப்படி இருக்குது? எந்த ஒரு வீரனும் எதிரிடம் பிடியப்படாமல் இருக்கும் பொழுது மட்டும்தான் அவன் புரட்சியாளனாக இருக்க முடியும். பிடிபட்டால் எதிரி எங்களோட உடம்பில் என்ன ரசாயனத்தை ஏற்றுகிறானோ அதற்கேற்பது போல் தான் எங்களோட மனமும் மூளையும் வேலை செய்யும். பிறகு சொல்கிறதா 5 வருஷத்துக்கு பிறகு இவர் பெரிய வீரனாக இருந்தால் இப்படி செத்திருக்கணுமா, இவர் தூங்கணுமா, மருந்து குடிக்கணுமா, முட்டாள் என்று திட்டக்கூடாது. தமிழினியும் தற்கொலை செய்திருந்தால் அவள் தற்கொலை செய்கிற அளவுக்கு தூண்டப்பட்டிருப்பாள். அவள் தனியே ஒரு பெண்ணாக இல்லை, வயிற்று குழந்தையுடன் இருந்திருக்கிறாள். எனவே சைலண்ட் கில்லர் யாரோ இவளுக்கு பின்னால் இருந்து அவளை தற்கொலை செய்ய தூண்டி இருக்கலாம் அல்லது கொன்றிருக்கலாம். அன்பு தமிழ் சொந்தங்களே, தமிழினி பற்றி மிகச் சிறந்த ஒரு விஞ்ஞான விளக்கத்துடன் நான் முதல் ஒரு ஒலி ஒலி வீடியோக்களை பதிவிட்டேன். அது வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறது, ஏன்னா அது நீண்டு விட்டது. நான் இதோட சுருக்கமாக நிறைவு செய்கிறேன். உண்மையிலே உங்களுக்கு தெரிஞ்சிருந்த விடயம் ஏதாவது இருந்தால் தமிழினியை கொன்றவர் யார், அல்லது தமிழினி உண்மையாகவே ஏதாவது இறக்கிற சூழலை அவளையே ஏற்படுத்தியிருந்தால் அந்த சூழலை தூண்டியவர் யார், தற்கொலையும் பல சந்தர்ப்பங்களில் ஒரு கொலையினுடைய மறுவடிவம்தான் என்பதை நீங்கள் நம்ப வேணும். உங்களோட பின்னூட்டத்தை இதில் இடுங்க.
சுருக்கமாக நிறைவு செய்கிறேன். இவ்வளவு படித்தால், பதவி இருந்தால், பணம் இருந்தால், அழகிருந்தால் எல்லாம் இருந்தது. ஆனால் அவளின் வாழ்க்கை முடிந்து விட்டது. நான் ஏன் அவளுக்காக கதைக்க வேண்டும் என்றால், அவள் ஒரு கற்றவள், பெரிய பதவியில் இருந்தவள். இந்த சமுதாயம் இப்படியான அறிவான பெண்களை இழப்பது எனக்கு வேதனை அளிக்கிறது என்பதால் கதைக்கின்றேன். அடுத்த ஒரு பெண் யார் என்றால், சில வருடங்களுக்கு முன்னர் திருகோணமலை கடலிலே வயிற்றிலே குழந்தையுடன் போதநாயகி என்ற பெண் இறந்திருக்கின்றார். இந்த இரண்டு பெண்களும் வயிற்றில் குழந்தை இறந்திருக்கிறாள் என்பதே இங்கே ஒற்றுமை, வேதனை. அந்த போதநாயகி யாரும் கொன்று கடலிலே அமிழ்த்தினார்களா அல்லது கொல்ல தூண்டினா, அவள் தற்கொலை செய்ய தூண்டினார்களா என்ற அடிப்படையிலே அது ஆய்வு செய்யப்பட வேண்டும். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பலர் போதநாயகி இறந்த பொழுது ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், இது கொலை என்று. ஊடகங்கள் எல்லாம் அதை பெரிதாக பேசியது, ஆராய்ச்சி செய்தது. இன்று அது மறக்கப்பட்ட செய்தியாக மாறிவிட்டது. என்றால் அரச பலம் உடையவர்கள், இராணுவ பலம் உடையவர்கள் எந்த ஒரு பெண்ணையும் காதலிக்கலாம், காமத்துக்குள் ஈடுபடுத்தலாம், பிறகு கொல்லலாம், பிறகு அதிலிருந்து வெளியே வந்து சமுதாயத்தில் ஏதோ பெரிய புரட்சி மாதிரி பொங்கலாம், அதுக்கு சில அடிமைகள் அவர்களின் பின்னாலே சேரலாம் என்றால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மடையர்களா? அன்பு தமிழ் சொந்தங்களே, பல்கலைக்கழகம் செல்லுதல், படித்தல் என்பதெல்லாம் எவ்வளவு கடினமான விடயம் என்று அதை அங்கே படித்தவர்களுக்கு தெரியும். சும்மா விமர்சித்து போகலாம், கேம்பஸ்கார பிள்ளைகள் அப்படி, பெட்டைகள் அப்படி, பொடியல் அப்படி என்று சும்மா சொல்லலாம். இந்த தமிழினியும் உதவி விரிவுரையாளராக பணியாற்றக்கூடிய சூழல் இருந்தும் அரச வேலையிலே மிகச்சிறந்த உத்தியோகத்திலே இருந்து வந்து இறந்தவா. போதநாயகியும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உதவி விரிவுரையாளராக இருந்த ஒரு பெண்தான். இவ்வளவு படித்து இவர்கள் இறந்திருக்க நாங்கள் முட்டாள் போல திட்டுவோம். ஆனால் இங்கே மிகப்பெரிய ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு மென்போக்கான சைலண்ட் கில்லர்கள் இவர்களை கொண்டிருக்கின்றார்கள் என்பதே உண்மை. அன்பு தமிழ் சொந்தங்களே, எங்களுடைய தலைவன், தமிழ் தேசிய தலைவன் கரிகாலனின் பின்னி அணிதிரண்டு அங்கயற்கண்ணி, மாலதி, துர்கா, விதுசா போன்ற எத்தனையோ வீர பெண்களை கண்ட இந்த நிலத்திலே பெண்கள் அநியாயமாக இறந்து கொண்டிருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்வார்கள். பாரதியார் பாடினான், பெண்ணுக்குள் ஞாலத்தை வைத்தான் போய் வீணி வளர்த்து மீசன் மண்ணுக்குள் சில மூடன் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டிற்குள் பெண்களை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனித தலை கவிழ்ந்தார். இப்படி எத்தனையோ ஆண்களும் பெண்களும் இணைந்து இந்த பெண் விடுதலைக்காக போராடும் பொழுது, எழுதி பேசி பாடிக்கொண்டிருக்கும் பொழுது, எங்களுடைய தலைவன் கரிகாலன் பெண் என்றால் ஆணை விட மிஞ்சியவன், ஆணுக்கு சக்தியானவள் என்பதை செயல் வடிவம் கொடுத்து நிரூபணமாக்கிய உலகத்திலே ஒப்பற்ற தலைவனை கொண்ட தளபதிகளை கொண்ட பெண்கள் வாழ்ந்த இந்த மண்ணிலே இவர்கள் அநியாயமாக இறந்து கொண்டிருப்பது வேதனைக்குரியது. இங்கே இறந்த 2 பெண்களும் வயிற்றில் குழந்தையுடன் இறந்தார்கள். 2 பெண்களும் பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்றவர்கள். 2 பெண்களும் உயர் பதவியில் இருந்தவர்கள். 2 பெண்களும் அழகானவர்கள். 2 பெண்களும் இறந்து விட்டார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, உணர்ச்சி வசப்பட்டு ஆர்ப்பாட்டம் செய்வது, எழுதுவது, பேசுவது, பிறகு மறப்பதாக இல்லாமல் இதற்கு சரியான பதிலை நாங்கள் காண வேண்டும். ஏனென்றால் முள்ளிவாய்க்காலின் பின்னர் எங்கள் பெண்கள் பலரை நாங்கள் தொலைத்து விட்டோம். எனவே தமிழர்களுடைய விடுதலையை நாங்கள் பேச வேண்டும் என்றால் பெண் விடுதலையை உண்மையான மண் விடுதலை என்ற அடிப்படையிலே இந்த 2 பெண்களும் இறந்ததுக்கான விடுதலையை நாங்கள் நோக்கி செல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை பின்னூட்டத்தில் இடுங்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, நான் விஞ்ஞான ரீதியான நிறைய விளக்கங்களை தரலாம். ஆனால் இந்த யூடியூப்பில் அதை ஏற்ற முடியாமல் இருக்கிறது. நீண்ட விளக்கம் இருந்தால் நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள், சரிதானே? ஆகவே உடலிலே சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது காலையில் இருந்த மனிதன் மாலையில் அதே மாதிரி இருக்க முடியாது. இறந்த உடனே அவர்களை நாங்கள் திட்டக்கூடாது. அந்த சூழல், நேரம், இடம், நபர்கள் சார்ந்தே அந்த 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 அந்தந்த விசாரணைகள் நடக்கப்பெற வேண்டும். இலங்கையில் அப்படி இதுவரை நடந்தது எனக்கு எதுவுமே தெரியவில்லை. ஏனென்றால் இலங்கையினுடைய ஒரு பேரழகியாக இருந்த மன்னம்பேரி என்ற பெண்ணை என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் கூகுளில் போய் அடித்து பாருங்கள். இசைப்பிரியா என்ற தமிழ் மாது, தேவ மாது, எங்கள் தெய்வ குலம், ஒரு ஒளிமயமான அந்த அழகான நிலா போன்ற முகத்தை அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, சீரழித்து, சின்னாபின்னப்படுத்தி கொன்றவர்கள் இந்த இலங்கையர்கள், இந்த சிங்கள இராணுவத்தினர். இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏது விடுதலை? நீண்ட ஒரு கருத்தை உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். இனி எந்த ஒரு பெண்ணும் இந்த மண்ணிலே அவமானத்துடன் சரியக்கூடாது. பெண் விடுதலையே மண் விடுதலை. தாய் நிலம், தாயகம், தாய்மொழி என்று தாயண்டு பெண்ணை சொன்னவன் தமிழன். ஜமுனா நதி, சிந்து நதி, வைகை நதி, காவேரி நதி, கன்னியாகுமரி என்று சொல்லி பெண்களின் பெயரை நதிகளுக்கு வைத்தவன் தமிழன். எல்லாவற்றையும் பெண் என்று சொல்லிவிட்டு பெண்ணை அசிங்கப்படுத்துவது அவமானம். அன்பு சொந்தங்களே, சைலண்ட் கில்லர்கள் பற்றி ஏதாவது அறிந்தால் பின்னூட்டத்தில் இடுங்கள். பாவப்பட்ட பெண்கள் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.